வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி தூதுவளை இலை சட்னிங்க. அதாவது கோல்டுக்கு ரொம்ப நல்லது. சரி, எங்கள் வீட்டில் அந்த செடி இருக்குது, தூதுவளை செடி. அது வந்து நிறையா தழை இருக்கும்போது நான் வந்து சட்னி அரைப்பேங்க. அது இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். யூஸ் ஆகும் இல்லைங்க உங்களுக்கும், அதுக்காக கொடுத்துருக்குறேன். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, மல்லி சீரகம் ரெண்டு ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாங்க. ரெண்டுன்னு நான் சொல்கிறது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து மல்லி சீரகம் சேர்த்திக்கிறோம். இதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. பூண்டு சேர்த்திக்கலாம். சும்மா கொஞ்சமாக சேர்த்துனா போதும். ஏன்னா தழை கம்மியாக தான் இருக்குதுங்க. ஏன்னா அது நிறைய வேஸ்டேஜ் போகும். பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. அதை வச்சு தான் ஒரு சட்னி பண்ண போகிறோம். நல்லா இருக்குங்க, பிரச்சனையே இல்லை. இப்போ என்ன செய்கிறதுன்னு நம்ம போட்டு குழப்பிக்க வேண்டியதில்லை. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சட்னி அரைச்சி விட்லாம். நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இப்போ தக்காளி சேர்த்துக்கிட்டோம். ஒரே ஒரு தக்காளி, தேங்காய் சேர்த்துக்கிட்டோங்க. இதை வதக்கி விட்டுட்டு வரமிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து முடிக்கு நல்லது, அதனால கருவேப்பிலை சேர்த்துருக்கோங்க. நான் எப்போவுமே சட்னி அரைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து போட்டுருவோங்க கருவேப்பிலை. ரொம்ப சேர்த்திடக்கூடாது, அந்த சட்னியோட தன்மையே மாற்றி விட்ருங்க. சும்மா கொஞ்சமாக சேர்த்தலாம். பாருங்கள், வரமிளகா ரெண்டு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஏன்னா நம்ம எப்போவுமே தூதுவளை ரசமே செஞ்சிட்ருக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி சட்னி அரைச்சி சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். நாங்கள் வந்து இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டோம், நல்லா தான் இருந்துச்சு. அதாவது தேங்காய் சட்னி கூட இந்த சட்னி வச்சு சாப்பிட்டோம். சாதத்துக்கு அருமையாக இருந்ததுங்க. பாருங்கள், இப்போ வதக்கி எடுத்துக்கிட்டோம். அப்படியே க்ரீன் கலரில் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு அளவுக்கு தான் வதக்குறோம், ரொம்ப அந்த தலையோட கலர் மாறுற அளவுக்கு வதக்கலை. அதனால அப்படியே இருந்ததுங்க அந்த கலர். உப்பு சேர்த்திட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாம். புளி கொஞ்சம் போட்டுக்கணும். பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துனேன். அது எதுக்கு சேர்த்துனா அந்த சட்னியோட குவான்டிட்டி அதிகமாக இருக்காக. அது நிறைய கிடச்சதுன்னா யூஸ் ஆகும்லங்க, அதுக்காக சேர்த்துனேன். அது ஆப்ஷனல், சேர்த்தனா சேர்த்தலாம், இல்லாட்டி இப்படியே கூட அரைச்சிக்கலாங்க, நல்லா தான் இருக்கும். சேர்த்தணும்னா கொஞ்சம் நிறைய வரும் சட்னி. இந்த சுவை சிக்ஸ் சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தி ரெசிபிஸ் கூட அப்பப்போ கொடுத்துட்டு தான் இருக்கிறேங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இது வந்து ஒரு ஹெல்த்தி ரெசிபிங்க, நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா சளிக்கு நல்லா கேட்கும். இந்த சேனலில் எனக்கு தெரிஞ்ச ஈஸியான நல்ல நல்ல ரெசிபிகள் கொடுத்துட்ருக்குறேங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். டேஸ்ட் அருமையாக இருந்ததுங்க, ரொம்ப மோசமாலாம் இல்லை, நல்லா இருந்தது, சூப்பராக இருக்குங்க. தூதுவளை கசக்கமாக என்னமோன்னு நினைக்கலாம், கச்செல்லாம் இல்லைங்க, நல்லா இருந்தது உங்களுக்கு. அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.